வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் சிங்கப்பூரில் வசிக்கிறவராக இருந்தால், சப்போஸ் உங்கள் வீட்டு அருகில் பேர்ட்ஸ் எல்லாம் வருது, புறாக்கள் நிறையா வருதுன்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து அதுக்கு ஏதாவது நம்ம சோறு போடலான்னு சொல்லிட்டு மீந்த சோறை போடுறீங்க, இல்லை ப்ரெட்டு வாங்கி வச்சு அதை வீசுறீங்க, இல்லை ஏதாவது தானியங்கள் போடுறீங்க, அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். இது வந்து சட்டப்படி குற்றம் சிங்கப்பூரில். அதான் நம்ம நல்ல காரியம் பண்ணுறோம்னு நினச்சிட்டு பண்ணுவோம், ஆனால் இது வந்து சட்டப்படி குற்றம். அதாவது சிங்கப்பூரில் வந்து வைல்ட் லைஃப் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸ் இருக்குது. Animals and birds pigeons rules அப்படின்னு ஒன்று இருக்குது. அதன்படி நீங்கள் வந்து பொதுவாக இந்த பிஜன்ஸுங்கிற பேர் வர்றதுனால பிஜன்ஸுக்கு மாத்திரம் இல்லை, எந்த ஒரு பேர்டுக்குமே வந்து நீங்கள் ஃபுட்டு கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த ஆக்ட் படி இது வந்து சட்டப்படி குற்றம். இதுக்கு வந்து $5000 வரைக்கும் அதிகபட்சம் ஃபைன் பண்ணலாம். ஸோ இது எதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிஜன் சொல்கிறோம் இல்லையா, பொதுவாக இந்த புறாக்கள் வந்து பிஜன் ட்ராப்பிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது புறாக்களுடைய எச்சம், கழிவுகள்னு வச்சுக்கலாம். அது வந்து ஹியூமன் பீயிங்ஸுக்கு ரொம்ப கேடானதாக. அது அதன் மூலம் நிறைய கிருமிகள் வருமா, இந்த சல்மோனெல்லா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா வருமா, அது வந்து சுவாச குழாயை பாதிக்குமா மக்களுக்கு. அப்புறம் நம்மளுடைய வயிற்றை கூட அது பாதிக்குமா. அது வந்து அந்த டயோரியா அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து அது வழி வகுக்குமா. எக்கச்சக்கமாக இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க சிங்கப்பூரில், பேர்ட்ஸை வந்து நீங்கள் you should keep away, அதை நீங்கள் என்டர்டெயின் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து உணவெல்லாம் கொடுத்து, அது உணவு கொடுத்தீங்கன்னா தினம் வந்துடும், கூட்டம் கூட்டமாக வந்துடும். ஸோ இப்போயே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த சன்ஷேடு இருக்கு இல்லையா, அதாவது அந்த ஏர்கான் லெட்ஜுங்கிறோம் இல்லையா, அங்கே சன்ஷேடு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா புறாக்கள் வந்து ஒன்று கூடும். அந்த இடம் பூரா புறாக்களுடைய எச்சமாக இருக்கும், அதாவது கழிவுகள் ரொம்ப டர்ட்டி ஆகிடும். அது அந்த டர்ட்டினஸ்ஸு, அதோட ஃபெதர்ஸ் விழுறது, அதுலேருந்து வர்ற காற்றை வந்து நம்ம சுவாசித்தோம்னாக்க நமக்கு எல்லா விதமான மூச்சு பிரச்சனையும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனிஸ் இருக்குது. அது வந்து இந்த புறாக்கள் பிரச்சனையிலேருந்து நாங்கள் வந்து உங்களுக்கு தீர்வு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ இந்த கெமிக்கல் ஆசிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வினேகர் இதெல்லாம் கலந்து வந்து அந்த இதை அடிப்பாங்க. ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் மாதிரி பண்ணுவாங்க, அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ப்ராப்ளி அது வந்து நீங்கள் எவ்ரி வீக் கூப்பிடுற மாதிரி இருக்கும். அதுக்கு நோட்டீஸ் எல்லாம் கூட போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதில் இப்போது ஒரு நிறைய பேர் மாட்டிருக்காங்க இந்த மாதிரி. அவங்க தெரிஞ்சு பண்ணுறாங்களோ தெரியாமல் பண்ணுறாங்களோ தெரியல, நிறைய பேர் மாட்டிருக்காங்க டவுன் the line. இப்போ சமீபத்தில் மாட்டினவங்க வந்து ஒரு இந்திய வம்சாவளியினர், சிங்கப்பூரர் தான் நினைக்கிறேன். அவங்க பேர் வந்து சண்முகநாதன் ஷியாமலா அப்படின்னு பேர். மூதாட்டி, 70 வயசு கடந்தவர். அவர் வந்து கிட்டத்தட்ட நிறைய நாட்களாக, நிறைய மாதங்களாக, ஏன் ஒரு சில வருடங்களாக கூட இதை பண்ணிகிட்ருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட அவங்க தோப்பாயோங்கிற ஒரு இடத்துல இருக்காங்களாம். அவங்க வீட்டாண்ட வந்து இவங்க இந்த தினம் வந்து இந்த மாதிரி புறாக்களுக்கு உணவு அளிப்பாங்களாம். அது என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெய்பர்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என் பார்க்ஸ்னு ஒன்று உண்டு, நேஷ்னல் பார்க்ஸு, அவங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்கொயரி பண்ணி யார் பண்ணுறது அப்படின்னு கண்டுபிடிச்சி இவங்களை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிமா தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது வந்து இன்னும் நிறையா நிறையா புறாக்கள் வர்றதுக்கு வழிவகுக்கும், அது வந்து உங்களுக்கும் சரி மற்ற மனிதர்களுக்கும் அது வந்து சுகாதார கேடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து இவங்க கேட்குற மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 100 கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அது பூராவே 200 கம்ப்ளைண்ட் மொத்தம். அதில் வந்து 100 கம்ப்ளைண்ட் வந்து இந்த அம்மா மேலே தான் வந்திருக்கு. அதனால் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 30-40 தடவை அவங்களோட பேசி அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ண பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணியிருக்காங்க, இந்த சோஷியல் சர்வீஸ்லேயும் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இருந்தால் கூட அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு முரண்டு பிடிச்சிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பார்த்துங்க, நாங்கள் வந்து என்னுடைய கலாச்சாரம் அது, நாங்கள் வந்து பறவைகளுக்கு உணவு வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வந்து அவங்கள சார்ஜ் பண்ணிட்டாங்க. சார்ஜ் பண்ணிவிட்டு $1200 ஃபைன் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு அந்த 70 வயது மூதாட்டிக்கு 1200 சிங்கப்பூர் டாலர் ஃபைன் பண்ணியிருக்காங்க. அதை கட்டலைன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும் 1 or 2 days அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இவங்க பார்த்துருக்காங்க, என்னால் இந்த வயசில் ஜெயிலுக்கெல்லாம் போக முடியாது, நான் ஃபைனே கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைனை கட்டிருக்காங்க. அதாவது இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து எங்களுடைய கலாச்சாரம், நாங்கள் வந்து அதுதான் பண்ணுவோம். அதாவது இந்த புறாக்களை பிடிக்கிறதுக்குன்னு அவங்க ட்ராப்பெல்லாம் வைப்பாங்க. இந்த என் பார்க்ஸ்லேருந்து வர்றவங்க இல்லை என்இஏலேருந்து வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த புறாக்களை ஸ்டடி பண்ணுறதுக்கு பிடிக்கிறதுக்குன்னு ஒரு கூண்டு மாதிரி அமைச்சிருப்பாங்க. அமைச்சு அதில் வந்து ட்ராப் பண்ண பார்ப்பாங்க. ஸோ இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து ட்ராப் பண்ண முடியாமல் தடங்கல் பண்ணியிருக்காங்க. வேண்ட்டே ஒரு பெரிய இரும்பு கம்பியால் டங் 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 தரையில் அடித்து இந்த புறாக்களை வான் பண்ணி எல்லாம் பறந்து போயிடுச்சு.
அதுக்கப்புறம் இன்னொரு தடவை அவங்க வந்து ட்ராப் பண்ண வந்தபோது இவங்க கையை பெருசாக தட்டி அந்த சத்தத்தில் அந்த புறாக்கள்லாம் பறந்து போயிடுச்சு. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது உங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு அது ஒரு பக்கம், ஆனால் தேசிய நலன்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் ஒரு இது வரும்போது தேசிய நலன் தான் பாதுகாக்கப்படணும். நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து நம்ம விட்டு தான் கொடுக்கணும். ஏன்னா இது வந்து எல்லாரையும் பாதிக்கும். அது நம்மளோட செயல் வந்து எல்லாரையும் பாதிக்கும், அவங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது உடற்குறையை உண்டாக்கும். அதனால் இதெல்லாம் உணராமல் இந்த மாதிரி பண்ணு தவறு. இது மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து ஒரு 67 வயது, அவரும் இந்தியர் தான், ராஜேந்திரனோ ஏதோ பேர். அவருக்கு $4,800 ஃபைன் போட்டிருக்காங்க, $4,800. அதுக்கப்புறம் இன்னொரு சீன பெண்மணின்னு நினைக்கிறேன், அவங்களுக்கும் வந்து ஏதோ சம்திங் லைக் $4,800 ஃபைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களும் வந்து இதுக்குன்னு இந்த ரொட்டியெல்லாம் வாங்கியிருக்காங்க. ரொட்டியை வாங்கி அதை துண்டு துண்டாக பிச்சு தூவிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறது உண்டுங்க. அதாவது இந்த லிட்டில் இண்டியான்னு ஒரு MRT இருக்குது, அதுக்கு வெளியே போனீங்கன்னா டெய்லி பேசிஸில் பார்க்கலாம், நிறையா புறாக்கள் வரும். அங்கே ஒரு ஆள் உக்காந்துருப்பார், அவர் வந்து அதுக்கு ஃபீடிங் பண்ணுவார். எத்தையாவது போடுவார், அது என்ன போடுறாருன்னு தெரில, ப்ரெட்டோ இல்லை பழைய சோறோ என்னமோ தெரில, அதை போட்டு ஃபீடிங் பண்ணுவார். இந்த மாதிரி வேணுன்ட்டே பண்ணுறவங்க, தெரிஞ்சே பண்ணுறவங்க, அரசாங்கம் வந்து 30-40 தடவை வந்து அட்வைஸ் பண்ணால் கூட அதை மீறிட்டு மீண்டும் மீண்டும் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்கணும். அதில் தவறே கிடையாது. இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை தான் கொடுக்கணும். அதில் வந்து வேறு இரண்டு விதமான கருத்துக்களுக்கு இடமே இல்லை. ஏன்னா ரூல்னு ஒன்று இருக்குன்னு தெரியும், அதை நான் மீறுவேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சேலஞ்ச் பண்ணுறது வந்து ஒரு உகந்த செயல் அல்ல. ஸோ இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து தயவு செஞ்சு அவங்களே வந்து உணரணும். ஏன்னா அவங்களுக்கும் தான் கெடுதல். வயசாக ஆக உடம்பு வந்து வீக்னஸ் அதிகமாகும். ஸோ ரொம்ப ஈஸியாக ஏதாவது பாக்டீரியா, வைரஸ்ஸு அதெல்லாம் பிடிச்சிக்கும் நம்மளை. ஸோ பேர்ட்லேருந்து வர்ற பாக்டீரியா நமக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு சுவாச பிரச்சனையெல்லாம் வரும். அண்ட் வயசானவங்களுக்கு வந்து they are more susceptible to any kind of virus attack from any angle. அதனால் இதெல்லாம் உணராமல் அவங்க வந்து இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது. ஸோ கவர்மெண்ட் பண்ணது ஒரு சரியான முடிவு தான். ஸோ நம்ம வந்து இது இனிமேல் வந்து யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.